புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன் தொடி கண்ணே உள. கண்டும் கேட்டும் உண்டும் நுகர்ந்தும் தொட்டும் பெறுகின்ற ஐம்புல இன்பங்களும் ஓர் அழகி இடத்திலேயே உள்ளன. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்கு தானே மருந்து. நோய் வேறு மருந்து வேறு என்னும் தன்மை இல்லாமல் இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது சொல் இனிது கொள் தாமரை கண்ணான் உலகு. தான் காதலிக்கும் பெண்ணின் மென்மையான தோள்களில் சாய்ந்து தூங்குவதை விட தவமுனிவர்கள் விரும்பும் திருமால் வாழும் உலகம் அதிக இன்பத்தை தருமா? நீங்கின் தெருவும் குறுங்குங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொள் தாமரை கண்ணான் உலகு. தாம் காதலிக்கும் பெண்ணின் மென்மையான தோள்களில் சாய்ந்து தூங்குவதை தீயாண்டு பெற்றாள் இவள். நீங்கினால் சுடுகிறது, அருகே சென்றால் குளிர்கிறது. இப்படிப்பட்ட புதுமையான தீயை இந்த பெண் எங்கிருந்து பெற்றாள்? வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டா கதுப்பினால் தோல். ஒருவருக்கு நினைக்கின்ற பொருள் நினைக்கிற போதே தாமே வந்து இன்பம் தருவதைப் போல மலர் சூடிய கூந்தல் கொண்ட இவளின் தோள் இன்பம் தருகிறது.
உறுதோறு உயிர் தரிப்ப தீண்டலால் பேதை கட்கு அமிழ்தின் இயன்றன தோள். வாடிய என் உயிர் இவள் தோள்களை தழுவும் போது தளிர்த்து விடுகிறதாகவே இவள் தோள்கள் சாவா மருந்தான அமுதத்தால் ஆனவையாக இருக்க வேண்டுமா? வேண்டும். தம் இல் இருந்து தமது பார்த்து உண்டு அற்றால் அம்மா அறிவை முயக்கு. தம் சொந்த வீட்டில் தம் உழைப்பால் வந்த பொருளை மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ணும்போது ஏற்படுகின்ற இன்பம் இந்த பெண்ணை சேரும்போது எனக்கு ஏற்படுகிறது. வீழும் இருவருக்கு இனிதே வழி இடை போழா படா முயக்கு. இடையே காற்றும் நுழையாதபடி நெருங்கி அணைத்து மகிழ்வது காதலர் இருவருக்கும் இனிமை உடைய செயலாகும். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். பொய்யாக கோபம் கொள்ளுதல் ஊடல், அதனை அளவோடு நிறுத்துதல், பின்னர் சேர்ந்து மகிழ்தல் ஆகியவை கணவன் மனைவிக்கு இன்பம் தரும் செயல்கள். அரிதோறு அறியாமை கண்டு அற்றால் காமம் செறிதோறும் சே இழை மாட்டு. அணிகலன்களை அணிந்து அழகாக விளங்கும் இவளை சேரச் சேர நல்ல நூற்களை நாம் படித்து அறியக்கூடிய அறிய அறிய முன் இருந்த அறியாமையை புரிந்து கொள்வதைப் போல் உள்ளது. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். அனிச்ச மலரே நீ வாழ்க, உன்னை விடவும் மென்மையானவள் என் காதலி. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர்காணும் பூ ஒக்கும் என்று. இது 112வது அதிகாரம். நலம் புனைந்து உரைத்தல். நெஞ்சே, இவளுடைய கண்கள் பலரையும் கவரும் மலர்களைப் போன்று இருக்கின்றனவே என்று நீ மலர்களைக் கண்டால் மயங்குகிறாயா? முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாட்டம் வேல் உன் கண் வேய்த்தோள் அவட்கு. மூங்கில் போன்ற தோள்களை உடையவளுக்கு மேனி தளிரையும் பல் முத்தையும் உடம்பின் மணம் மலர் மணத்தையும் கண்கள் வேலையும் ஒத்திருக்கின்றனவா? காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மான் இழை கண் ஒவ்வேம் என்று. குவளை மலர்கள் இவளை கண்டால் இவளுடைய கண்களுக்கு ஒப்பாக மாட்டோமே என்று வெட்கி தலை குனிந்து நிலத்தை பார்க்குமாம். அனிச்ச பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. இவள் தன் மென்மை அறியாமல் அனிச்ச மலரை காம்போடு சூடிக்கொண்டால் அதனால் இவள் இடை முறியுமா? அந்த வருத்தத்தை உணர்த்தும் வகையில் பறை முழங்குமா? மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். இவள் முகத்திற்கும் சந்திரனுக்கும் வேறுபாடு கண்டறிய முடியாமல் நட்சத்திரங்கள் குழம்பி விட்டனவாம்.
அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கும் போல மருவுண்டா மாதர் முகத்து. தேய்வதும் வளர்வதுமாக இருக்கும் சந்திரனுக்குள்ள களங்கம் இவள் முகத்தில் உண்டா? இல்லையே. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி. நிலவே, நான் விரும்பும் பெண்ணின் முகத்தைப் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமையானவாய். மலரன்ன கண்ணால் முகம் ஒத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. மதியே, மலர் போன்ற கண்களை உடைய இவள் முகத்தை ஒத்திருக்க நீ விரும்பினால் பலரும் பார்க்கும்படியாக தோன்றாதே. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். மிகவும் மென்மையான அனிச்ச மலரும் அன்னப் பறவையின் இறகும் கூட பெண்களின் மெல்லிய பாதங்களுக்கு குத்தி வருத்தும் நெருஞ்சி முள் போன்றவை. நன்றி, வணக்கம். நாளை 113வது அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.